I would like to invite Mr. Sudhakar Reddy ji to address the gathering.
மரியாதைக்குரிய most dynamic President of PMK, my dear brother, Dr. Anbumani Ramadoss ji, மரியாதைக்குரிய
சிந்தித்து பாருங்கள். இரவிலே தூக்கமில்லை, எப்பொழுதுமே எண்ணங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் அரசியல் செய்யக்கூடியதை தவிர மக்களை எப்படி ஏமாற்றுவது?
வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் சில மணித்துளிகளில் வர இருக்கிற தனக்குள்ளே ஒரு தனி பாதையை வகுத்து மிக சிறப்பாக செயலிலே பங்கேற்க வருகை தர இருக்கிற பாரிவேந்தர் அவருடைய மகன் அன்பிற்குரிய தம்பி ரவி பச்சமுத்து அவர்களே, இங்கே வருகை கூடியிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிற அருமை சகோதர சகோதரிகளே, தோழமை கட்சிகளின் செயல் வீரர்களே,
மத்திய அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் எனது அன்பு சகோதரர் கே பாலு அவர்களே, எனக்கு பின்னாலே சிறப்புரையாற்ற இருக்கின்ற ஐயா மூப்பனார் அவர்களின் அருமை புதல்வர் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் டி கே வாசன் அவர்களே, ஐஜேகேவின் பொதுச் செயலாளர் சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்களே, தமிழக மக்கள் அருமை சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் வேண்டும் என்கிற பெரிய பொறுப்பு என்னிடமும் சகோதரர் ஓபிஎஸ் அவரிடம் இருக்கிறது. நாங்கள் வருங்காலத்திலே எங்கள் முயற்சியிலிருந்து என்றைக்குமே பின்வாங்க மாட்டோம். அம்மாவின் இயக்க
எல்லா சமுதாயத்தினுடைய அன்பை முழுமையாக பெற்று விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு சரித்திரத்தை ஏற்படுத்துவதற்காக மாம்பழ சின்னத்தில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் நின்று கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் அன்பு சகோதர சகோதரிகளே, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சாதிச்சாங்க? 2024 பாராளுமன்ற தேர்தலில் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சாதிச்சாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கே பதில் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர் நின்று கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் அன்பு சகோதர சகோதரிகளே, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சாதிச்சாங்க? 2024 பாராளுமன்ற தேர்தலில் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சாதிச்சாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கே பதில் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் 1949ல உருவான கட்சி.
67 ஆட்சிக்கு வந்த கட்சி, 5 முறை முதலமைச்சராக இருந்து 6வது முறை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக இதற்கு முன்பு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்கு 33%. இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து பணபலம், படைபலம்,
வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் வேண்டும் என்றால் அண்ணன் சி அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும். தமிழக அரசியலே நம்முடைய தலைமுறை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். குடும்ப ஆட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து ஒரு தலைமுறை, அடுத்த தலைமுறை, மூன்றாம் தலைமுறை, நான்காம் தலைமுறை என்று அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவுடைய பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் மாம்பழ சின்னத்திலே அண்ணன் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்களுடைய குரல் சட்டமன்றத்தில் கேட்க வேண்டும் என்றால் சி அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும். அருமை சொந்தங்களை, நாம் எல்லோரும் பாட்டாளிகள் தான். நாம் எல்லோருடைய சின்னமும் மாம்பழம் தான். பயணிக்கக்கூடிய தொண்டர்கள் தான். அன்பு சகோதர சகோதரர்களே, அற்புதமான வாய்ப்பு நம் கண் முன்னால் இருக்கிறது. அற்புதமான வாய்ப்பு. தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கையில் என்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவை பற்றி பேசினார். அடிக்கடி அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை திமுக என்றால் தீய சக்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவார். ஆனால் புரட்சி தலைவி அம்மாவுடைய தொண்டர்கள் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் எப்படிங்க கைவிடுவார்? தீய சக்தியை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் உண்மை தொண்டர்கள் மாம்பழம் சின்னத்திற்கு அண்ணன் சி அன்புமணி அவர்களுக்கு தான் வாக்களிக்க போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் எல்லோரும் டாக்டர் ஐயாவுடைய புதல்வர்கள் தான். நாம் எல்லோரும் டாக்டர் GK Moopanar ஐயாவுடைய புதல்வர்கள் தான். நாம் எல்லோரும் பாரத பிரதமர், உலகம் போற்றக்கூடிய தலைவர், நிறைய தலைமுறை என்று அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவுடைய பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் மாம்பழ சின்னத்திலே அண்ணன் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்களுடைய குரல் சட்டமன்றத்தில் கேட்க வேண்டும் என்றால் சி அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும். அருமை சொந்தங்களை, நாம் எல்லோரும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு அற்புதமான அரசியல் களத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி அற்புதமாக உருவாகி கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது போல தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய குடும்பம் பெரிய குடும்பம், பெரிய குடும்பம், உண்மையான ஜனநாயகம், உண்மையான ஜனநாயகம். 2026 ஒரு கூட்டணி ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கு இலக்கணம் இங்கு இருக்கக்கூடிய தலைவர். இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரையும் துதிப்பாடுவதற்கான தலைவர்கள் இல்லை. இன்னைக்கு பாருங்க, திமுக கூட்டணியை பாருங்க. அந்த கட்சிகளுக்கு என்று ஒரு கொள்கை, அந்த கட்சிக்கு என்று ஒரு தனி பாதை, அந்த கட்சிக்கு என்று ஒரு தனி பார்வை. ஆனால் ஒன்றாக இணையும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறிக்கோள் தமிழகத்தினுடைய மாற்றம், தமிழகத்தினுடைய முன்னேற்றம். அந்த ஒரே ஒரு குறிக்கோளுக்காக எல்லா கட்சிகளும் எல்லா தலைவர்களும் மேடையில் மீது அமர்ந்திருக்கிறார்கள். அன்பு சொந்தங்கள், அதனால் உங்களிடம் நான் வேண்டி விரும்பி உங்களுடைய பாதம் தொட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மிக முக்கியமான தேர்தலை நம்ம தவறவிடக்கூடாது. இல்ல ஒருத்தர் 26 அண்ணனுக்கு மறுபடியும் ஓட்டு போடலாம் அந்த மாதிரி நீங்க நினைக்க கூடாது. இல்லைங்க, இவ்வளவு தூரம் அமைச்சர்கள் வீதி வீதியா வந்து கையெடுத்து அமைச்சர்கள் வீதிக்கு வருவது இடைத்தேர்தல் போது மட்டும்தான். மிச்ச நேரத்தில் அமைச்சரை பார்க்க போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ஓசி, நீ வந்து இந்த ஜாதி, நீ இப்படிப்பட்டவன், நீ அப்படிப்பட்டவன் மிச்ச நேரத்தில் அமைச்சர்கள் சொல்லுவாங்க. மனுவை கொண்டு போனீங்கன்னா தலையில கொட்டுவாங்க. ஆனா இடைத்தேர்தல் வரும் பொழுது ஒரு ஒரு அமைச்சரும் வீதிக்கு வந்து அம்மா உங்க காலை காட்டுங்கம்மா, உங்க கையை நான் காலா நினைச்சுக்கிறேன் கேட்பான். அதற்காக மயங்கி நாம் யாரும் கூட பரிதாபப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்திக்கு நாம் எது வந்தாலும் அது உங்களுடையது, உங்களுக்கு எது கொடுத்தாலும் அது உங்களுக்கு சொந்தமானது. 7ஆம் தேதி 8ஆம் தேதி எது நடந்தாலும் உங்களுக்கு வரவேண்டியது நன்றாக வந்திருக்கிறது என்பதை கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பது போல் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொண்டு, ஆனால் மாற்றத்திற்காக, நேர்மைக்காக, நெஞ்சுரத்திற்காக, தமிழக மக்களை காப்பதற்காக இந்த முறை மாம்பழம் சின்னத்துல அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களும் அன்பு சொந்தங்களும் கூட எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்திக்கு நாம் வாக்களிக்க கூடாது அன்பு சொந்தங்களே. அதனால் நீங்கள் பெரிய மனதோடு, திடமான மனதோடு எது வந்தாலும் அது உங்களுடையது, உங்களுக்கு எது கொடுத்தாலும் அது உங்களுக்கு சொந்தமானது. 7ஆம் தேதி 8ஆம் தேதி எது நடந்தாலும் உங்களுக்கு வரவேண்டியது நன்றாக வந்திருக்கிறது என்பதை கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பது போல நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொண்டு, ஆனால் மாற்றத்திற்காக, நேர்மைக்காக, நெஞ்சுரத்திற்காக, தமிழக மக்களை காப்பதற்காக 26ல தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல முதல் முதலாக கூட்டணி ஆட்சி வரப்போகிறது. எல்லோருடைய குரலும் கோட்டையிலே கேட்கப் போகிறது. எல்லோருடைய தொண்டர்களுக்கும் தமிழகத்துல மதிப்பும் மரியாதையும் வரப்போகிறது. வேகம், விவேகம், மாற்றம் இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்மை வழிநடத்தப் போகிறார்கள் என்பதற்கு அச்சாணியாக, முன்னோடியாக விக்கிரவாண்டி தேர்தலில் மாம்பழம் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து அண்ணன் அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மறுபடியும் உங்களிடம் வேண்டுகோள் கேட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் மேடையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் நன்றி சொல்லி, என்னுடைய அன்பு தொண்டர்கள் இங்கே இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் என்பதை மறுபடியும் உங்களுக்கு வலியுறுத்தி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நமது அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்து நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய போராடி பொது இடங்களில் புகையிலை ஒழித்த 108 ஆம்புலன்ஸை அறிமுகப்படுத்திய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்து இப்பொழுது உரையாற்றுகிறார்.
நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு டிடிவி தினகரன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அருமை நண்பர் வாசன் அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு ரவி பச்சைமுத்து அவர்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர். இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். நமக்கு என்று சொன்னால் தமிழக மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இது ஒரு இடைத்தேர்தல். இந்த தேர்தலில் யாரும் ஆட்சிக்கு வரப்போவது கிடையாது, யாரும் ஆட்சியை இழக்கப் போவது கிடையாது. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் நம் வெற்றியின் மூலம் நம்ம எல்லோரும் அன்போடு வரவேற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் தியாக செம்மல் திரு ஜி.கே. மணியை வரவேற்கின்ற மூத்த நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஏ.ஜி. சம்பத் அவர்கள், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற சமூக நீதி பேரவையின் மாநில தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஏ.டி. கலைவரன் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய செஞ்சி ஏழுமலை அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு என். கணபதி அவர்கள், அமமுகவின் மாவட்ட செயலாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள், தமாகவின் மாவட்ட தலைவர் திரு தசரதன் அவர்கள், பாமகவின் மாவட்ட தலைவர் திரு புகழேந்தி அவர்கள், தலைமை தேசிய மரியாதைக்குரிய திரு சுதாகர் ரெட்டி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை தம்பி சிவகுமார் அவர்கள் மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகள், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டத்தோடு இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகின்ற என் தம்பிகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் என் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகளுக்கும் ஊடக நண்பர்கள், கூட்டத்திற்கு வருகின்ற என் தம்பிகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் என் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகளுக்கும் ஊடக நண்பர்கள், நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு சி அன்புமணி அவர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் வணங்கி உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன்.
படத்தையும் அம்மா தலைவரின் புகைப்படத்தையும் இந்த தேர்தலிலே பயன்படுத்துகின்ற அனைத்து உரிமைகளையும் பெற்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதை நான் சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். இது ஏதோ கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக சொல்லல. நான் சொல்ல அனைத்தும் இங்கே வருகை புரிந்திருக்கிறவர்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டிலே உள்ள அனைவருக்குமே தெரியும். காரணம், 96 தேர்தல் தோல்விக்கு பிறகு அம்மா அவர்கள் அரசியலிலே இனி தலையெடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது 98 தேர்தலிலே நம்மோடு கூட்டணி வைத்தவர் தான் டாக்டர் ராமதாஸ் ஐயா என்பதை மீண்டும் அவர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அதனால் தான் சொல்கிறேன், இன்றைக்கு ஒரு தவறானவர்கள் கையிலே அம்மாவின் இயக்கம் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அதை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற பெரிய பொறுப்பு என்னிடமும் சகோதரர் OPS அவர்களிடம் இருக்கிறது. நாங்கள் வருங்காலத்திலே எங்கள் முயற்சியிலிருந்து என்றைக்குமே
பட்டியலிட்டு வழங்க வேண்டும் என்று நீண்ட நேரம் எடுத்து சொன்னோம். அதெல்லாம் அரசு பதிலளிக்கவில்லை. ஆகவே சமூக நீதிக்கு அநீதி இழைக்கிற காலமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று முதல் நாள் கூட ஒரு செய்தி அரசாணையை பார்த்திருப்பீர்கள். நான் அதிக நேரம் பேச விரும்பவில்லை.